வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் தொடங்கியது ஆளுநர்கள் மாநாடு. மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்படும் போதுதான் ஜனநாயகம் தழைத்தோங்கும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். மத்திய மாநில அரசுகளை இணைக்கும் செயல்திறன் மிக்க பாலமாக ஆளுநர்கள் பங்காற்ற வேண்டும். பிரதமர் narendramodi வேண்டுகோள். 8 தேசிய அதிவிரைவு சாலை திட்டங்களுக்கு 50,655 கோடி ஒதுக்கீடு. பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். ஊடகங்களில் பரவும் போலி செய்திகளை கட்டாயம் கட்டுப்படுத்த வேண்டும். மாநிலங்களவையில் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் வலியுறுத்தல். வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய தேர்வு நடைமுறையை அமல்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது. மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சமூக வலைதள பதிவு. ஜூலை 31ஆம் தேதி வரை 7 கோடியே 28 லட்சம் பேர் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்து சாதனை. வருமான வரித்துறை தகவல். வெளிநாடுகளில் கல்வி பயிலச் செல்லும் அரசு பள்ளி மாணவர்களின் முதல் பயணச் செலவை அரசே ஏற்கும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. மேகதாது விவகாரத்தில் பேச்சுவார்த்தை மூலம் ஒருபோதும் தீர்வு காண இயலாது. மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. ஒலிம்பிக் ஹாக்கி போட்டி 3-2 என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இந்திய அணி சாதனை. கொழும்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டி சமனில் முடிந்தது இந்தியா இலங்கை போட்டி.
இனி விரிவான செய்திகள். மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்படும் போதுதான் ஜனநாயகம் தழைத்தோங்கும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். 2 நாள் ஆளுநர்கள் மாநாடு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று தொடங்கியது. இந்த மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, தேசத்தின் இலக்குகளை எட்ட மேற்கொள்ள வேண்டிய அம்சங்கள் குறித்து இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படுவதாக கூறினார். 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டுள்ளதன் மூலம் நீதித்துறையின் புதிய சகாப்தம் தொடங்கியிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். மாநாட்டில் பேசிய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், சமூக நலன் சார்ந்த திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டியது ஆளுநர்களின் பொறுப்பு என்று கூறினார். தொடர்ந்து பேசிய பிரதமர் narendramodi, மத்திய மாநில அரசுகளை இணைக்கும் செயல்திறன் மிக்க பாலமாக ஆளுநர்கள் பங்காற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இந்த மாநாட்டில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, தர்மேந்திர பிரதான், அஸ்வினி வைஷ்ணவ், மன்சுக் மாண்டவியா ஆகியோரும் தமிழக ஆளுநர் RN Ravi உட்பட பல்வேறு மாநில ஆளுநர்களும் கலந்து கொண்டனர். ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை இல்லம்தோறும் தேசிய கொடியை ஏற்றி வைக்குமாறு நாட்டு மக்களுக்கு பிரதமர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நமது தேசிய கொடியை வடிவமைத்த பிங்கிலி வெங்கையாவின் பிறந்த நாளை ஒட்டி அவருக்கு பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தியுள்ளார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மூவர்ண கொடியை வடிவமைக்க பிங்கிலி வெங்கையா மேற்கொண்ட முயற்சிகளை நினைவு கூர்ந்துள்ளார். இல்லம்தோறும் தேசிய கொடி இயக்கத்தை வலுப்படுத்தும் வகையில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை நாட்டு மக்கள் தங்கள் வீடுகளில் தேசிய கொடியேற்றி அதனுடன் எடுத்த செல்ஃபி புகைப்படங்களை harghartiranga.com என்ற மின்னஞ்சலில் பதிவு செய்யுமாறும் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். உத்தராகண்ட் மாநிலத்தில் பெய்து வரும் பலத்த மழையால் ஏற்பட்டுள்ள வெள்ள நிலைமையை பிரதமர் narendramodi உன்னிப்பாக கவனித்து வருகிறார். இத்தகவலை பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மீட்பு நடவடிக்கைகளுக்காக Mi-17 ரக ஹெலிகாப்டர்களை விமானப்படை ஈடுபடுத்தியுள்ளது. மேலும் 3 ADF டேங்கர்களும் மீட்பு பணிக்காக அனுப்பப்பட்டுள்ளன. உத்தரகாண்ட் முதலமைச்சரின் கோரிக்கையை ஏற்று அனைத்து உதவிகளும் அளிக்கப்படும் என பிரதமர் அலுவலகம் உறுதியளித்துள்ளது. மீட்பு நடவடிக்கைகளில் மாநில பேரிடர் மீட்புப் படை, தேசிய பேரிடர் மீட்புப் படை, காவல்துறையினர், மாவட்ட நிர்வாகம் ஆகியவை ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகின்றன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி விமானத்தில் சென்று பார்வையிட்டார். மீட்பு முகாம்களில் செய்யப்பட்டுள்ள பல்வேறு ஏற்பாடுகளை அவர் நேரில் பார்வையிட்டார். கேதார்நாத்தில் நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களில் சிக்கிக் கொண்டிருந்த குஜராத்தைச் சேர்ந்த யாத்ரீகர்கள் 17 பேர் மீட்கப்பட்டுள்ளனர்.
கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் பெய்த பலத்த மழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 308ஆக அதிகரித்துள்ளது. 200க்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் 240 பேரை காணவில்லை என செய்திகள் தெரிவிக்கின்றன. அங்கு மழை பெய்து வரும் போதிலும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து 4வது நாளாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த மீட்புப் பணிகளில் தமிழக மீட்புக் குழுவும் ஈடுபட்டுள்ளது. இதற்கிடையே வயநாடு நிலச்சரிவு பாதிப்புகளை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ய விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்குமாறு கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி முண்டக்கை, சூரல்மலை, மேற்பாடி பகுதிகளில் ராணுவத்துடன் இணைந்து இஸ்ரோவும் மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. மண் சரிவு ஏற்பட்ட மலைப்பகுதியை ரிசார்ட்சார் என்னும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புகைப்படம் எடுத்து இஸ்ரோ வழங்கி வருகிறது. இஸ்ரோவின் தகவலின்படி மண் சரிவு ஆரம்ப புள்ளியிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு பயணித்து முடிந்துள்ளது என்றும் ஒட்டுமொத்தமாக 86,000 சதுர அடி பரப்பு பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் படவெட்டிக்குன்னு பகுதியில் நிலச்சரிவில் சிக்கியிருந்த 4 பேரை ராணுவத்தினர் உயிருடன் மீட்டுள்ளனர். மீட்கப்பட்டவர்களில் ஒரு பெண்ணும் ஒரு சிறுமியும் அடங்குவர். மீட்கப்பட்டவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதுவரை 9,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் மீட்கப்பட்டு வயநாடு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள 91 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட இடங்களை காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல்காந்தி, பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி ஆகியோர் இன்றும் தொடர்ந்து பார்வையிட்டு வருகிறார்கள். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ள வேண்டிய நிவாரணப் பணிகள் குறித்து இன்று காலையில் அவர்கள் தமது கட்சி உறுப்பினர்களிடம் கேட்டறிந்தனர். நிவாரணப் பணிகளில் அவர்கள் தங்களை முழு வீச்சுடன் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக் கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல்காந்தி, வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் வீடுகள் கட்டித்தரப்படும் என அறிவித்தார். நெடுஞ்சாலை திட்டங்களுக்காக 50,655 கோடி ரூபாய் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மூத்த அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், JP Nadda, Nitin Gadkari உள்ளிட்ட அமைச்சர்கள் பங்கேற்றனர். இதில் 936 கிலோமீட்டர் தூரத்திற்கு தேசிய அதிவிரைவு சாலைகளை 8 இடங்களில் அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஆக்ரா குவாலியர் தேசிய அதிவிரைவு 6 வழிச்சாலை, காரக்பூர் மோர்கிராம் தேசிய அதிவிரைவு 4 வழிச்சாலை, அயோத்தியா 4 வழி சுற்றுவட்டச் சாலை உள்ளிட்ட 8 நெடுஞ்சாலைகள் அதிவிரைவு சாலைகளாக மேம்படுத்தப்பட உள்ளது. ஆக்ரா குவாலியர் இடையே ஆன பயண தூரம் 50% குறைக்கப்படும் எனவும் வடகிழக்கு பகுதிகளுக்கான தடையற்ற போக்குவரத்தை இந்த சாலைகள் வழங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஊடகங்களில் பரப்பப்படும் போலி செய்திகள் மற்றும் தவறான தகவல்களை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம் என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்து பேசிய அவர் இவ்வாறு கூறினார். போலி செய்திகள் என்பவை சமூகத்தின் தீய சக்திகளாக திகழ்வதாக கருத்து தெரிவித்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறையின் கீழ் இயங்கும் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை கண்டறியும் பிரிவு நடத்திய பரிசோதனையில் 9,922 பொய்ச் செய்திகள் வெளியிடப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். உண்மை கண்டறியும் பிரிவை பிராந்திய அளவில் உருவாக்கும் திட்டம் அரசுக்கு இல்லை என்றும் எல். முருகன் குறிப்பிட்டார்.
This fact check unit, almost 47,562 fact checks actionable queries we took, sir. In out of that, 4,800 fact check was fact check and 9,922 messages are be busted as an fake news. So we are working in all India level, sir.
இதேபோன்று OTT தளங்கள் குறித்து மாநிலங்களவையில் பதிலளித்த இணையமைச்சர் எல். முருகன் இதுவரை 18 OTT தளங்கள் மீதும் அரசு நடவடிக்கை எடுத்திருப்பதாக கூறினார். இந்த OTT தளங்களை கண்காணிக்கும் வழிகாட்டு நெறிமுறைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய தேர்வு நடைமுறையை கொண்டுவர மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இது தொடர்பாக பரிந்துரைகளை வழங்க நிபுணர்களை கொண்ட உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அக்குழு தமது பரிந்துரைகளை சமர்ப்பித்த பிறகு அந்த பரிந்துரைகள் உடனடியாக அமல்படுத்தப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். 2024-25 வரி விதிப்பு ஆண்டில் ஜூலை 31ஆம் தேதி வரை 7 கோடியே 28 லட்சம் பேர் தங்களது வருமான வரி கணக்கை தாக்கல் செய்துள்ளனர். இதுகுறித்து நிதித்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இது கடந்த ஆண்டை காட்டிலும் 7.5% அதிகம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய வரி விதிப்பு முறையின்படி 2024-25 வரி விதிப்பாண்டில் 5 கோடியே 27 லட்சம் பேர் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய கடைசி நாளான ஜூலை 31ஆம் தேதியன்று மட்டும் 69,92,000 பேர் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்துள்ளனர். ஜூலை 31ஆம் தேதி வரை வருமான வரி கணக்கை தாக்கல் செய்தவர்களில் 58,57,000 பேர் முதல் முறையாக கணக்கு தாக்கல் செய்தவர்களாவர் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருமான வரி கணக்கை தாக்கல் செய்த பிறகு அந்த ஆவணங்கள் ஆய்வு செய்யப்படாத பட்சத்தில் அடுத்த 30 நாட்களுக்குள் கணக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டியது அவசியமாகும். மேலும் வருமான வரி கணக்கை டிசம்பர் 31ஆம் தேதி வரை அபராதத்துடன் தாக்கல் செய்யலாம் எனவும் நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது.
வெளிநாடுகளில் கல்வி பயில செல்லும் அரசு பள்ளி மாணவர்களின் முதல் பயணச் செலவை தமிழ்நாடு ஏற்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை கோட்டூர்புரத்தில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் பயிலச் செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான பாராட்டு விழாவில் முதலமைச்சர் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், தமிழ்நாட்டு மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் சிறந்தவர்களாக விளங்குகின்றனர் என்றும், தமிழக மாணவர்களின் அறிவாற்றல் நாட்டிற்கு மட்டுமல்லாமல் உலகிற்கே பெருமை சேர்ப்பதாகவும் தெரிவித்தார். உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை 17% அதிகரித்துள்ளது என்று முதலமைச்சர் கூறினார். திமுக ஆட்சியில் கல்வித்துறை மறுமலர்ச்சி அடைந்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், நான் முதல்வன் இணையதளம் மற்றும் மணற்கேணி செயலியில் கடந்த 10 ஆண்டுகளில் நடந்த பொதுத் தேர்வு வினாத்தாள்கள் உள்ளதாக தெரிவித்தார்.
இந்த இடத்துக்கு நீங்க சாதாரணமா வந்ததில்லை. எத்தனையோ தடைகளை தாண்டித்தான் வந்திருப்பீங்க. இனியும் தடைகள் வரலாம். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க. தன்னம்பிக்கை உள்ளவர்களாக உங்களை நீங்க வளர்த்துக்குங்க. அறிவாற்றல் இருந்தால் எந்த தடையையும் வெல்லலாம். படிக்கிற காலத்துல வேற எதுலையும் கவனம் சிதறாம பார்த்துக்குங்க. உங்களை நம்பித்தான் உங்க பெற்றோரும் இந்த சமூகமும் இருக்காங்க.
மேகதாது அணை விவகாரத்தில் பேச்சுவார்த்தை மூலம் ஒருபோதும் தீர்வு காண முடியாது என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே 29 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படவுள்ள மேம்பால பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேகதாது விவகாரம் தொடர்பாக கர்நாடக அரசுடன் ஏற்கனவே 38 முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் சுமூக தீர்வு கிடைக்காத காரணத்தினால் தான் தமிழக அரசு நடுவர் மன்றத்தை நாடியிருப்பதாக கூறினார்.
VP Singh அவர்கள் இனி வேறு வழி இல்லை, நடுவர் மன்றம் அமைக்க உத்தரவிடுகிறேன் சொன்னார். ஆகவே மீண்டும் நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை தடுத்திருக்கிறோம். இப்ப நான் மறுபடி போய் பேச என்ன ஆகும்னு கேட்டால், எல்லா வழக்கும் நமக்கு உரிமையானது எந்த வழக்குக்கு போனாலும் ஒரு டிஃபென்ஸ் எடுக்கும் கர்நாடகா. நாங்க பேசி தீர்த்துக்கோ, உடனே சுப்ரீம் கோர்ட்ல ஓகே போயிட்டு இருக்கோம்.
நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாடு மாவட்ட மக்களுக்கு வீடு கட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் நிதி உதவி செய்யப்படும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தேனியில் நடைபெற்ற கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது வயநாடு நிலச்சரிவு நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருப்பதாக கூறினார்.
வயநாடு மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், அவர்களுக்கு ஆறுதல் சொல்லவும் உதவி செய்யவும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தயாராக இருக்கிறது. அங்கே அந்த வீடு கட்டி கொடுக்கும் பட்சத்தில் எங்களுடைய பங்களிப்பும் வீடு கட்டி கொடுப்பதில தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பங்கேற்கும். பெருவாரியான வீடுகளை அவர்கள் சொல்லும் எண்ணிக்கையில் ஒரு பகுதியை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய அறக்கட்டளை அந்த வீடுகளை கட்டி கொடுப்பதற்கான முயற்சியை நாங்கள் எடுப்போம். கண்டிப்பாக அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கின்றவர்கள்.
புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை 6,500 ரூபாயில் இருந்து 8,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் இன்று மாநில அரசின் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து உரையாற்றிய அவர், மழைக்கால நிவாரணத் தொகை 3,000 ரூபாயிலிருந்து 6,000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்று தெரிவித்தார். புதுச்சேரியில் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நீட் தேர்வு பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்றும், பிராந்திய அளவில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடிக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார். பாரதியார் மற்றும் பாரதிதாசன் அருங்காட்சியகம் மேம்படுத்தப்படும் என்றும், காரைக்காலில் பழமையான அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இந்த ஆண்டு முதல் நியாய விலை கடைகளை திறந்து அதன் மூலம் இலவச அரிசி, மானிய விலையில் பருப்பு, சர்க்கரை, சமையல் எண்ணெய் ஆகிய பொருட்கள் வழங்கப்படும் என்றும் ரங்கசாமி கூறினார்.
அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு இலவச புத்தக பைகள் மற்றும் காலணிகள் வழங்க இந்த அரசு உத்தேசித்துள்ளது. பிராந்திய அளவில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெறும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு முறையே தலா 20,000 ரூபாய் 15,000 மற்றும் 10,000 ஊக்கத்தொகை வழங்கப்படும். மேலும் பாடப்பிரிவு வாரியாக 100க்கு 100 மதிப்பெண் பெறும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ரூபாய் 5,000 ஊக்கத்தொகை வழங்கப்படும். அரசு அனைத்து அரசு பள்ளிகளின் பாடத்திட்டங்களையும் மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தின் CBSE பாடத்திற்கு மாற்றியுள்ளது. எனவே CBSE கீழ் அதன் விதிமுறைகளின்படி 126 அரசு.
இலங்கை கடற்படையினரால் பிடித்துச் செல்லப்பட்ட 20 இந்திய மீனவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை அதிகாரிகள் மீனவர்களை இந்திய தூதரகத்தில் ஒப்படைத்தனர். அவர்களை அதிகாரிகள் சந்தித்து உரையாடினர். மீனவர்களது நலம் பாதுகாக்கப்பட்டு ஓரிரு நாளில் அவர்கள் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என அதிகாரிகள் தெரிவித்தனர். குட்கா முறைகேடு வழக்கில் முன்னாள் அமைச்சர்கள் C. Vijayabaskar, PV. Ramana, முன்னாள் DGP T.K. Rajendran, Chennai காவல்துறை முன்னாள் ஆணையர் ஜார்ஜ் ஆகியோர் நீதிமன்றத்தில் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி நேரில் ஆஜராக சிறப்பு நீதிமன்றம் சம்மன் அனுப்பியுள்ளது. இந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர்கள் மட்டும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதால் வழக்கை விசாரித்த CBI நீதிமன்றம் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றி உத்தரவிட்டது.
இதனை அடுத்து சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சஞ்சய் பாபா இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். வருங்கால சந்ததியினரின் ஆரோக்கியத்தை உறுதி செய்யும் பொருட்டு பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டுவதன் அவசியத்தை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உலக தாய்ப்பால் வாரம் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
உலகிலேயே விலை மதிப்பற்ற உணவாக கருதப்படுவது பிறந்த குழந்தைக்கு தாய் புகட்டும் முதல் உணவான தாய்ப்பால். குழந்தைகளுக்கான முதல் தடுப்பூசியும் இதுவே ஆகும். தாய்ப்பால் புகட்டுவதன் அவசியத்தை உணர்த்தும் விதமாக உலக சுகாதார அமைப்பால் ஒவ்வொரு ஆண்டும் உலக தாய்ப்பால் வாரம் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் கடைபிடிக்கப்படுகிறது. இது தாய்ப்பால் கொடுப்பதை ஊக்குவிப்பதற்காகவும் உலகம் முழுவதும் உள்ள குழந்தைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தாய்ப்பால் புகட்டுவது ஒரு சமூகத்தின் கூட்டு பொறுப்பு என உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. குடும்பத்தினர், சமூகம், பணிபுரியும் இடத்தின் ஆதரவு மிக அவசியம். வேலைக்கு செல்கின்ற பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள தற்போதைய காலகட்டத்தில் போதிய பேறுகால விடுப்பும் தாய்ப்பால் புகட்டுவதை ஆதரிக்கும். தாய்ப்பால் புகட்டும் தாய்க்கு ஊட்டச்சத்து மிகுந்த உணவு, போதுமான அளவு ஓய்வு, மன மகிழ்ச்சி நிறைந்த சூழலையும் அமைத்துக் கொடுப்பது குடும்பத்தினரின் கடமை என வலியுறுத்துகிறது சுகாதார அமைப்பு. குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க செய்து பல்வேறு வகையான நோய்களை உருவாக்கும் அபாயத்தை குறைக்கிறது என திருப்பத்தூர் அரசு தலைமை மருத்துவமனை குழந்தை நல மருத்துவர் சக்தி கணேசன் தெரிவித்தார்.
பிறந்த உடனே குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுரக்கிறது வந்து கொலஸ்ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இம்யூனோகுளோபுலின் ஏ, லாக்டோஃபெரின் அது மாதிரிலாம் நிறைய இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையுடைய நோய் சக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். 3 நாளுக்கு அப்புறமா அந்த தாய்ப்பால் வந்து மாற்றம் வரும். வளர்ச்சிக்கு தேவையான புரதங்கள் மற்றும் கொழுப்புகள் கிடைக்கும். அப்போதான் வந்து குழந்தையோட எடை, உடல் எடை வந்து கூடும். இந்த தாய்ப்பால் மட்டுமே கொடுக்குற குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா கிரானிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, லாங் டேர்ம் டிசீஸ். அதாவது இந்த சக்கரை நோய், சில வகையான கேன்சர் கூட இதனால் தடுக்கப்படுது, ரத்த புற்றுநோயும் கூட இதனால தடுக்கப்படலாம். 6 மாசம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும், தண்ணி கூட கொடுக்க தேவையில்லை. அது பேர் தான் எக்ஸ்க்ளூசிவ் பிரஸ்ட் ஃபீடிங்னு சொல்லுவாங்க. 2 வயசு வரைக்கும் கொடுக்கலாம் தாய்ப்பால். நீங்க குறைஞ்சபட்சம் 2 வயது வரைக்கும் கொடுக்கணும்.
மருத்துவர்களின் அறிவுரைப்படி தங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டுவோம் என தாய்மார்கள் தெரிவித்தனர்.
மாட்டுப்பால் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தீங்கன்னா அது கெட்டது, வயிறு கெட்டுடும் குழந்தைக்கு. தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். பிறந்த உடனே இந்த சக்கரை தண்ணி, அந்த கை விரல் அந்த மாதிரிலாம் விடக்கூடாது. குழந்தைக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிறந்த 6 மாசமும் தாய்ப்பால் தான் கொடுக்க சொல்லி டாக்டர் கன்வின்ஸ் பண்ணாங்க. இப்போ வரையும் அப்படித்தான் கொடுத்துட்ருக்கேன்.
பாப்பா எனக்கு பிறந்து 5 நாள் ஆகுது. பிறந்து உடனே தாய்ப்பால் தான் கொடுக்க சொன்னாங்க. தாய்ப்பாலில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். என் குழந்தைக்கு 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுப்பேன், வேற எந்த பாலும் கொடுக்க மாட்டேன். அதில் தான் அதிகமான சத்து இருக்குதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
DD Tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் அரசு தலைமை மருத்துவமனையிலிருந்து அனுராதா.
மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்டுள்ள தண்ணீரால் காவிரி கரைகளில் கொண்டாடப்படும் ஆடிப்பெருக்கு விழா முன்னேற்பாடுகள் குறித்து அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது. இதனால் 16 கண் பாலம் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் காவிரி கரையோர பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இதற்காக 9 நிவாரண முகாம்களை ஏற்படுத்தி அங்கே 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தங்கியிருக்கிறார்கள். சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் 3 வேளையும் அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டு குடிநீர், இருப்பிடம் போன்றவை ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ளது. மாவட்ட கண்காணிப்பு அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் வந்து இந்த இடத்தை பார்வையிட்டு அவங்களுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாது இந்த கரையோர பகுதிகளில் வீடுகளில் வெள்ளம் பாதிக்கக்கூடிய தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய 500க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு புதிய வீடு கட்டித் தருவதற்கும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. குமாரபாளையத்தை பொறுத்தவரை இங்கே நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த புதிய பாலத்தில் போக்குவரத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காவிரி ஆறு பாய்ந்து செல்லும் இன்னும் ஒரு பழைய பாலம், பாலக்கரை பாலம். அந்த பாலத்தில் போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டு பாதுகாப்பாக கண்காணித்து வருகிறார்கள் காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் உள்ளிட்டோர். இந்த பாலத்தில் பொதுமக்கள் போக்குவரத்துக்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் இப்பகுதியில் காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர், வருவாய்த்துறையினர் தொடர்ந்து பார்வையிட்டு தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறார்கள். அனைத்து பகுதிகளிலுமே, தாழ்வான பகுதிகளிலுமே பொதுமக்கள் உள்ளே செல்லக்கூடாது என்பதற்காக முன்பெல்லாம் சாதாரண இரும்பு தடுப்பு சுவர்கள் அமைக்கப்பட்டது, இரும்பு தடுப்புகள் அமைக்கப்பட்டது. இப்போது கனமான இரும்பு தகர தடுப்புகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் உள்ளே செல்லாதவாறு பாதுகாப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்திலிருந்து எஸ். கண்ணன்.
இனி வருவது Expressnews. Kovai Ramnagar பகுதியில் உள்ள அண்ணா பூங்காவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக புதிய உடற்பயிற்சி கூடத்தை கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் விதிமுறைகள் சரியாக பின்பற்றப்படுகிறதா என்பதை அரசு கண்காணிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த நீப்பத்துறை தென்பெண்ணை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள வெங்கட்ரமண சென்னியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் 18ஆம் தேதி ஆடிப்பெருக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. ஆடிப்பெருக்கு திருவிழாவில் புதுப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ஒரு சமூக மக்கள் தங்களின் முன்னோர்களின் வழிபாட்டின்படி பல நூற்றாண்டு காலமாக ஆண்டுதோறும் குடும்பத்தாருடன் மாட்டு வண்டியில் சென்று குலதெய்வ கோயிலில் நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டு வருகிறார்கள். நாளை 18ஆம் தேதி நடைபெறும் ஆடிப்பெருக்கு திருவிழாவை முன்னிட்டு புதுப்பட்டு கிராம மக்கள் மாட்டு வண்டியில் 40 கிலோமீட்டர் தூர பயணத்தை மேற்கொண்டனர். பல நவீன வாகனங்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ள நிலையிலும் பழமை மாறாமல் இன்றும் மாட்டு வண்டியில் செல்வதை பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடம் ஆற்றின் உள்ளே நாதல் படுகை, முதலைமேடு திட்டு, வெள்ளை மணல் உள்ளிட்ட பல்வேறு ஆற்றுப்படுகை கிராமங்கள் அமைந்துள்ளன. இந்த கிராம மக்களின் பிரதான தொழிலாக விவசாயம் விளங்கி வருகிறது. கத்தரி, வெண்டை, மிளகாய், மரவள்ளி கிழங்கு, பருத்தி வகைகளை விவசாயிகள் விளைவித்து வருகின்றனர். இந்நிலையில் காவிரி ஆற்றில் திறக்கப்பட்ட உபரி நீர் திறக்கப்படுவதால் மகசூல் குறையும் என்றும் முன்கூட்டியே அறுவடை செய்யக்கூடிய நிலை ஏற்படும் என்றும் விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். நீலகிரியில் கனமழை பெய்து வரும் நிலையில் தேசிய பேரிடர் மீட்புப் படை மற்றும் தீயணைப்புத் துறையினர் பயன்படுத்தும் உபகரணங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு உதகையில் இன்று ஆய்வு செய்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவைப் போல நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சில இடங்களில் நிலச்சரிவு ஏற்படும் என சமூக வலைதளங்களில் தவறான தகவல் பரவி வருவதாகவும் அதனை பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் என நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கம் லாக் நகரில் அமைந்துள்ள ஆரோக்கிய அன்னை கெபியின் 7ஆம் ஆண்டு பெருவிழா இன்று தொடங்கி நாளை மறுநாள் வரை நடைபெறுகிறது. இதையொட்டி இன்று மாலை அன்னையின் திருக்கொடி ஆடம்பர ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. அருட்தந்தை ராபர்ட் அன்னை உருவம் பொறித்த கொடியை ஏற்றி வைத்தார். ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய வீரர் ஸ்வப்னில் குசாலேவிற்கு நாடாளுமன்றத்தில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மக்களவை இன்று காலை கூடியபோது பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஆடவர் 50 மீட்டர் துப்பாக்கிச் சுடுதலில் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்த ஸ்வப்னில் குசாலேவிற்கு வாழ்த்து தெரிவிப்பதாக அவைத்தலைவர் ஓம் பிர்லா அறிவித்தார். இதனிடையே ஸ்வப்னில் குசாலேவின் சாதனையை பாராட்டி அவருக்கு மத்திய ரயில்வே நிர்வாகம் பதவி உயர்வு வழங்கியுள்ளது. இதுவரை சி பிரிவு பணியாளராக இருந்த ஸ்வப்னில் குசாலே இந்த பதவி உயர்வு மூலம் பி பிரிவு அலுவலராக பணியாற்றுவார். இவர் தற்போது மத்திய ரயில்வேயின் புனே பிரிவில் டிக்கெட் பரிசோதகராக பணி செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளது. ஆடவர் ஹாக்கி போட்டியில் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் இன்று மோதின. இதில் 3-2 என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இந்தியா வரலாற்று சாதனை படைத்துள்ளது. துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்தியாவின் மனு பாக்கர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் 33வது ஒலிம்பிக் போட்டிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. மகளிர் துப்பாக்கிச் சுடுதல் 25 மீட்டர் பிஸ்டல் தகுதிச் சுற்று போட்டியில் இந்தியாவின் மனு பாக்கர், இஷா சிங் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் சிறப்பாக ஆடிய மனு பாக்கர் இரண்டாம் இடம் பிடித்து இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். அதே நேரத்தில் இஷா சிங் 18வது இடம் பிடித்து வெளியேறினார்.
இதேபோல் இன்று நடைபெற்ற வில்வித்தை குழு போட்டியில் இந்தியாவின் தீரஜ் அங்கிதா பங்கத் இணை அரையிறுதிச் சுற்றில் கொரிய அணியிடம் தோல்வியடைந்தது. இன்றும் நாளையும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஓரிரு பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகள், அதனை ஒட்டியுள்ள குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.